நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை டீ, நாட்டு சர்க்கரை காஃபி. மக்கள் இன்னைக்கு ஒயிட் சுகரை விட இதுல உடலுக்கு ரொம்ப நல்லது இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே நாட்டு சர்க்கரை அப்படிங்கிறது எந்த வகையான சர்க்கரை? அறிவியல் காரணத்தை நான் சொல்றேன். சர்க்கரையோட மூலப்பொருள் கரும்பு. இந்த கரும்பை ஆலைக்கு கொண்டு போய் கரும்பு சாரா மாத்துறாங்க. இயல்பாவே கரும்பு சாறுல இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை நியூட்ரலைஸ் பண்றதுக்கும் அதை படிகமா மாத்துறதுக்கும் என்ன சேர்ப்பாங்க அப்படின்னா கால்சியம் ஹைட்ராக்சின்னு சொல்லக்கூடிய சுண்ணாம்பை சேர்க்கிறாங்க. அது போக இந்த ப்ராசஸ்ல நிறைய கசடு அழுக்குகள்லாம் இருக்கும். அப்படி தனியா பிரியணும் அப்படின்னா இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு வந்து அவசியம். இந்த ப்ராசஸ்ல மொலாசஸ் சொல்லக்கூடிய கசண்டு உபப்பொருளா வெளியே வரும். இந்த கசண்டை பார்க்கறதுக்கு பழுப்பு நிறத்துல இருக்கும். இந்த பழுப்பு நிற சாறை காய வச்சு பார்த்தா நீங்க பார்க்கிற நாட்டு சர்க்கரை, அதாவது இதற்கு அறிவியல்ல பேரு பிரவுன் சுகர். இந்த பிரவுன் சுகரை தான் நாட்டு சர்க்கரைன்னு லேபிள் படுத்தி சந்தைப்படுத்துறாங்க. இதை ரொம்ப நாளைக்கு கெடாம வைக்கணும் அப்படின்னு வைங்க, அது கூட சல்ஃபர் டை ஆக்சைடு சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா பூஞ்சானம் பிடிச்சி புளிச்சு போயிடும். இந்த பிரவுன் சுகர்ல இருக்கக்கூடிய அந்த பழுப்பு கலரை நீக்கிட்டா அது ஒயிட் சுகர். மக்கள் எங்க ஏமாறுறாங்க அப்படின்னா பனை வெல்லத்தோட கலரும் நீங்க பார்க்குற பிரவுன் சுகரோட கலரும் ஒன்னா இருக்கிறதுனால தான். இன்னொன்னு, இந்த நாட்டு சர்க்கரைன்னு சொல்லப்படக்கூடிய பிரவுன் சுகருடைய கலோரியும் ஒயிட் சுகரோட கலோரியும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் கிடையாது. பிரவுன் சுகரை பார்த்து இயற்கை தந்த அற்புதம்னு நினைக்கிற நாம, கரும்பு தோட்டம் என்ன கெமிக்கல் உரம் இல்லாமலே வளருது, அப்ப கரும்பு சாறுல என்ன கெமிக்கலே இல்லாமலே இருக்கும், எந்த ரசாயனமும் சேர்க்காம நாட்டு சர்க்கரை வருதுன்னா நம்மளே கரும்பை வாங்கி நம்மளே சாறு தயாரிச்சு வீட்டிலேயே சூடு பண்ணி நாட்டு சர்க்கரை தயாரிக்க முடியாதா? அறிவியல் ரீதியில கொஞ்சம் யோசிங்க.